Hi friends, welcome to birundha novel. உன்னில் சரணடைந்தேன் எபிசோட் 52. ராகவன் சீதாவின் அருகில் படுக்கும் நேரம் அவர்களின் அரைக்கதவு தட்டும் சத்தம் கேட்டது. ராகவன் மணியை பார்த்து, யார் இந்த நேரத்தில் என்று கூறியவன் கதவை திறக்க அங்கு சரவணன் கோபமாக முறைத்து கொண்டு நின்றிருந்தான். சரவணனும் சாந்தியும் நின்றிருப்பதை பார்த்து ஒரு நிமிடம் அதிர்ச்சியானான். ராகவனை பார்த்த சரவணன் ஏதும் கூறாமல் அவனை தாண்டி அறைக்குள் செல்ல, சாந்தி ராகவனை பார்த்து, உங்களுக்கு எதனா அடிபட்டு இருக்கான்னா என்று கேட்டாள். எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் எப்படி இந்த நேரத்தில் என்று கேட்க, அவர்தான் அண்ணா கூட்டிட்டு வந்தாரு என்று கூறியவள் உள்ளே சென்றாள். சரவணனை பார்த்த சீதா எழுந்து அமர முயற்சிக்க, என்ன தங்கச்சி பண்ற, அமைதியா படு என்று கூறியவன் அவளின் அருகில் வந்து, ஏமா உனக்கு கூட என்கிட்ட சொல்லணும்னு தோணலல்ல என்று கேட்க, அதை கேட்டவள் அமைதியாக இருந்தாள். ராகவன் சரவணனை பார்த்து, டேய் இப்போ எதுக்கடா இவ்வளவு கோவமா இருக்க என்று கேட்க, நீ எதுவும் பேசாதடா மச்சான், இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலை, அவ்வளவு வேண்டாதவன் ஆயிட்டேன் நான் உனக்கு என்றான். ராகவன், நான் அப்படியெல்லாம் நினைக்கலடா, கண்டிப்பா இந்த விஷயம் தெரிஞ்சா நீ ஓடி வருவ, எதுக்கு இன்னும் 2 நாள் கழிச்சு சொல்லலாம்னு நினைச்சேன் என்று கூற, 2 நாள் கழிச்சு கூட சொல்லவே சொல்லாத, நான் தான் உனக்கு யாரோ ஆச்சே என்று கோபமாக திட்ட, சீதா சரவணன் கோபத்தை பார்த்து, அண்ணா அவர் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் தான் சொல்ல வேணாம்னு சொன்னேன், இப்போ பாருங்க நீங்க பயந்துக்கிட்டு இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க என்றாள். எப்படிம்மா உனக்கு எதுனா பிரச்சனைனா எங்களால் அமைதியாக இருக்க முடியும், இதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணாதீங்க என்று கூறியவன் ராகவனின் காயத்தை பார்த்து, உனக்கு எப்படிடா இருக்கு மச்சான் என்று கூறினான். எனக்கு ஒன்றும் இல்லடா, சின்ன காயம்தான் என்று கூற, சாந்தி சீதாவிடம் நலம் விசாரித்து கொண்டிருக்க ராகவன் சரவணனை அழைத்து கொண்டு அறையிலிருந்து வெளியில் வந்தான். என்னடா சொல்றாங்க டாக்டர் என்று சரவணன் கேட்க, ஒன்றும் இல்லடா, கை எலும்பு தான் லேசாக ஃப்ராக்சர் ஆயிருக்கு, அதுக்கு தான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, இன்னும் 2 நாளில் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க என்று கூற, அதை கேட்டவன், நானும் சாந்தியும் உன் கூடவே இருக்கோம் சரியா, நீ வேலைக்கு போனா கூட நானும் சாந்தியும் சீதாவை பார்த்துக்கிறோம் என்று கூற, அதை கேட்ட ராகவன், எதுக்குடா உங்களுக்கு கஷ்டம், நானே பார்த்துக்கிறேன்டா, இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று கூற, அவன் ஏதும் கூறாமல் அவனை முறைத்து கொண்டிருந்தான். அவனின் கோபத்தை அறிந்த ராகவன், சரி நான் எதுவும் சொல்லலடா, உனக்கு எவ்வளவு நாள் தோணுதோ அவ்வளவு நாள் எங்க கூட இருங்க போதுமா என்று கூறியவன் அவனை சமாதானம் செய்ய, அந்த பயம் இருக்கணும் என்று கூறியவன் உள்ளே சென்றான். ராகவன் சீதாவுடன் ஹாஸ்பிட்டலில் இருக்க, சரவணன் சாந்தி மட்டுமே வீட்டுக்கு சென்று அவர்களுக்கு தேவையான உணவை சமைத்து எடுத்து வந்து கொடுத்து கொண்டிருந்தனர். 2 நாட்கள் முடிந்து சீதாவை ஹாஸ்பிட்டலில் இருந்து வீட்டிற்கு அழைத்துச் சென்றான் ராகவன். சாந்தி சமையல் மட்டும் செய்து கொடுக்க ராகவன் மட்டும் சீதாவை முழுமையாக பார்த்து கொண்டான். காலையில் எழுப்பி குளிக்க வைத்து அவளுக்கு சாதம் ஊட்டிவிட்டு மாத்திரை கொடுத்த பின்புதான் அவன் அலுவலகத்திற்கு செல்வான். மதியம் அதேபோல் வீட்டிற்கு வந்து அவளுக்கு சாதம் ஊட்டிவிட்டு மீண்டும் அலுவலகத்திற்கு செல்ல, இரவும் சாதம் ஊட்டிவிட்டு அவளை தன் மார்பின் மேல் சாய்த்தவாறே உறங்குவான். நாட்கள் வேகமாக சென்று கொண்டிருக்க சீதாவுக்கும் ஓரளவு கை குணமாகிக் கொண்டே வந்தது. ராகவன் தொல்லை செய்து சாந்தியையும் சரவணனையும் ஊருக்கு அனுப்பி வைத்தான். காளி போனிலேயே ராகவனை பற்றி நலம் விசாரிக்க குடும்பத்தினர் எப்பொழுதும் போல அவர்களுடன் போனில் பேசிக்கொண்டிருந்தனர். சீதாவிற்கு உடல் நலம் சற்று முன்பை விட இப்பொழுது கொஞ்சம் தேறியிருக்க ராகவன் அவளை தினமும் அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்றான். அன்று அலுவலகத்திலிருந்து வீட்டுக்கு வந்த ராகவன் சீதாவுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தான். சீதா, என்னாச்சு மாமா, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க என்று கேட்க, காளி அண்ணா ஃபோன் பண்ணாங்க, அம்மா நம்மளை பார்க்கணுன்னு சொன்னாங்கன்னு சொன்னார். ஒருவேளை அண்ணா கூட அம்மா வந்தாங்கன்னா என்ன பண்ணுறது என்று கேட்க, இல்லை மாமா, அத்தை இவ்வளவு தூரம் வரமாட்டாங்க என்று இருவரும் பேசிக்கொண்டிருக்க அவர்கள் வீட்டின் அழைப்பு மணி கேட்டது. சீதா கதவை திறப்பதற்காக எழுந்து செல்ல ராகவன், இல்லப்பட்டு நான் போய் பார்க்கறேன், நீ உட்காரு என்று கூறி அவளை அமரச் செய்துவிட்டு நேராக கதவை திறக்கச் சென்றான். கதவை திறந்தவனுக்கு அங்கு காளி செல்வி இருவரையும் பார்த்து தூக்கி வாரி போட்டது. செல்வி முதல் முறையாக ராகவனை பேண்ட் ஷர்ட்டையில் பார்த்தவர் தன்னை மறந்து அவனையே பார்த்து கொண்டிருந்தார். ராகவன் அதிர்ச்சியில் செல்வியை பார்த்து கொண்டிருந்தான். காளி, அம்மா என்ன பண்றீங்க என்று கேட்க அப்பொழுதுதான் தன்னிலை பெற்றவள், டேய் தம்பி, முதல் தடவை உன்னை சட்டை பேண்ட்ல பார்க்குறோண்டா, எம்புட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமா என்று கூற அவன் புன்னகைத்தபடி உள்ள வாங்கம்மா என்று கூறி அவரின் கையை பற்றி உள்ளே அழைத்து வந்தான். என்னடா ராகவா, ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்தியா என்று கேட்க, ஆமாம்மா, நீ எப்படி இருக்க என்று கையை போட்டு அணைத்தவாறு கேட்க, நான் நல்லா இருக்கேன்டா என்று கூறியவர் அங்கு சீதாவை பார்த்து அதிர்ச்சியில் அவள் அருகில் ஓடிச் சென்றார். செல்வி, டேய் என்னடா ஆச்சு, எப்படிம்மா அடிபட்டுச்சு என்று கூறியவருக்கு வார்த்தைகள் வராமல் கண்ணீர் மட்டுமே வந்தது. அதை பார்த்த சீதாவுக்கு கஷ்டமாக இருக்க, அத்தை எனக்கு ஒன்றும் இல்லை, சின்னதாக ஒரு அடிபட்டுடுச்சு என்றாள். என்ன புள்ள இவ்வளவு பெரிய கட்டு போட்டு வச்சிருக்காங்க, நீ சாதாரண அடின்னு சொல்ற என்று கூறியபடி அருகில் நின்றிருந்த ராகவனை பார்த்து, டே ராகவா, ஒழுங்கா என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லு என்று கத்தினார். ராகவன் அமைதியாக, அம்மா முதல்ல வந்து உட்காருங்க, என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன் என்று கூற காளியும், அம்மா முதல்ல வந்து உட்காருங்க என்றான். காளியை பார்த்த செல்வி, அப்போ உனக்கும் எல்லா விஷயமும் தெரியுமாடா என்று கேட்க, அம்மா அண்ணன் மேலே தப்பு இல்லை, நான் தான் அண்ணன்கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம்னு சொன்னேன், உனக்கு இதெல்லாம் தெரிஞ்சா ரொம்ப கஷ்டமா இருக்குமா என்று கூறியவன் நடந்த விஷயத்தை அனைத்தையும் கூறினான். அதை கேட்ட செல்விக்கு மனம் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எந்த படுபாவிடா இந்த மாதிரி பண்ணது, என் மருமகளை இந்த மாதிரி பண்ணவன் நல்லாவே இருக்க மாட்டான் என்று சாபம் கொடுத்தபடி அழுது கொண்டிருந்தார். அதை கேட்ட சீதா அவர் அழுவதை பார்த்து, அத்தை தயவு செஞ்சு அழாதீங்க, இப்போ எனக்கு எவ்வளவோ பரவாயில்லை என்று கூறி அவரின் கையை பற்றி கொண்டாள்.
செல்விக்கு மனம் ஆறவே இல்லை. தனக்கு தெரியாமல் இவ்வளவு நாட்களாக மறைத்த தன் மகன் மீது கோபம் கொண்டவர் சீதாவின் கன்னத்தை வருடியபடி, இப்போ உனக்கு பரவாயில்லையாடா என்று கேட்டார். ராகவன் அவரின் அருகில் சென்று கீழே அமர்ந்தவன் தன் தாயின் மடியில் தலையை வைத்து, அம்மா, என் நிலைமைய கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. சீதா ஊருக்கு வந்தப்போ அவ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. அதை பார்த்து நீங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. இந்த நிலைமையில இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னா இன்னும் எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு தான் நான் சொல்லலை என்று கூற செல்வி ஏதும் பேசாமல் அமைதியாக இருந்தார். அத்தை, நீங்க மாமா மேல கோபப்படாதீங்க. நான் தான் சொல்ல வேண்டாம்னு சொன்னேன். மாமா ரொம்ப பாவம் அத்தை என்று கூற, இன்னொரு தடவை இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத சீதா, உனக்காக நாங்கள் எல்லாரும் இருக்கோம்னு மறந்துடாத என்று கூறியவர் சிறிது நேரம் அழுதுவிட்டு பிறகு சாதாரணமாக பேசினார். சீதா காளியிடம் ராதாவை பற்றி கேட்க அவனும் ராதாவை பற்றி கூறினான். ராகவன் காளியிடம், அண்ணா, நதியாவுக்கு எப்போ சீமந்தம் வச்சிருக்கீங்க என்று கேட்க, அடுத்த வாரம் வச்சிருக்கோண்டா, கண்டிப்பா நீ சீதாவை கூட்டிட்டு வரணும் என்று கூற, அதை கேட்டவனுக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும் மறுபுறம் சீதாவின் நிலையை எண்ணி கவலையாக இருந்தது. அண்ணா, வேலை ரொம்ப அதிகமாக இருக்கு, வர முடியுமான்னு தெரியல அண்ணா என்று கூற, ராகவா, நீ இல்லாம எப்படிடா என்று கேட்க, எனக்கோ வரணும்னு ஆசைதான் அண்ணா, ஆனா வேலை ரொம்ப அதிகமாக இருக்கு அண்ணா என்றான். அதை கேட்ட காளியும் அவன் நிலையை புரிந்து கொண்டு அமைதியாக இருந்தான். சீதாவிற்கு மட்டும் ராகவன் ஏன் அவ்வாறு கூறுகிறான் என்பதை புரிந்து கொண்டாள். செல்வி 2 நாட்கள் அவர்களுடனே தங்கிவிட்டு அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொடுத்துவிட்டு ஊருக்கு கிளம்பினார். ஊருக்கு வந்த செல்வி விஷயத்தை வீட்டில் இருப்பவர்களிடம் கூற, வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் காளியை திட்டிக் கொண்டிருக்கும் நேரம் சரவணன் உள்ளே நுழைந்தான். அண்ணா, எப்போ ஊர்ல இருந்து வந்த? ராகவன் எப்படி இருக்கான்? சீதாவுக்கு இப்போ எப்படி இருக்கு என்று கேட்க, அதை கேட்ட பரமேஸ்வரி சரவணன் அருகில் சென்று அவன் தலைமுடியை கொத்தாக பிடித்தவர், அப்போ சீதாவுக்கு அடிப்பட்ட விஷயம் உனக்கும் தெரியுமில்ல? இவன் கூட சேர்ந்துக்கிட்டே எங்க எல்லார்கிட்டையும் இருந்து மறைச்சிட்ட. ஆமா, நீயும் உன் பொண்டாட்டியும் ஊருக்கு போகணும்னு சொன்னீங்களே, ராகவ வீட்டுக்கு தான் போனீங்களா என்று கேட்க, ஐயோ பாட்டி, நீ எப்படி இவ்வளவு கரெக்டா சொல்ற? அண்ணனுக்கு பதிலா நீ வக்கீலா இருக்கலாம் போலயே என்று கூறியவன் அவரிடம் மாட்டிக்கொண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்து கொண்டிருந்தான். நாட்கள் வேகமாக சென்று கொண்டிருக்க சுந்தரேசன் ராகவனையும் சீதாவையும் குலதெய்வ கோவிலில் பூஜைக்காக அழைத்திருக்க அவர்கள் இருவரும் தங்கள் வீட்டிலிருந்து கிளம்பினர். சுரேஷும் சரவணனும் காலையிலேயே கோவிலுக்கு சென்று அங்கு தேவையான ஏற்பாடுகள் அனைத்தையும் செய்தனர். சுந்தரேசன் வீட்டில் இருந்த அனைவரும் குலதெய்வ கோவிலுக்கு வந்தனர். கோவிலில் ஏற்கனவே சுந்தரி வந்து காத்து கொண்டிருந்தாள். செல்வி ராகவனை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார். சுந்தரியிடம் வேலன், ராகவன் வந்துட்டானா என்று கேட்க, அதுக்கு தாங்க அம்மா வெளியில நின்னுட்டு இருக்காங்க என்றாள். எப்போ சீதாவுக்கு அடிபட்டுச்சுன்னு கேட்டதுல இருந்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, என்னாலையும் போய் பார்க்க முடியல என்று கவலையாக வேலன் கூற, சுந்தரிக்கும் கவலையாக இருந்தது. செல்வி கோவிலின் வெளியில் நின்றபடி வாசலை பார்த்து கொண்டிருக்க அங்கு வந்த காளி, என்னம்மா எதுக்கு இப்படி வெளியே நின்றுட்டு இருக்கீங்க என்று கேட்க, இல்லடா காலையிலேயே ராகவன் சீதாவை கூட்டிட்டு வந்துடுறேன்னு சொன்னான், மணி ஆயிட்டே இருக்கு, இன்னும் ஆளை காணோம், அதான் கவலையா இருக்கு என்றாள். காளி செல்வியின் தோள் மீது கை வைத்தவன், அம்மா கண்டிப்பா ராகவன் வருவான், வாங்க உள்ள போலாம், நிறைய வேலை இருக்கு என்று அவரை உள்ளே அழைத்து வந்தான். சுரேஷ் காளியிடம், ராகவன் இன்னும் வரலையா என்று கேட்க, என்னன்னு தெரியலடா, ஃபோன் பண்ணாலும் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறான் என்று புலம்பிக் கொண்டே இருக்க வாசலின் முன் ராகவன் கார் வந்து நின்றது. காரில் இருந்து இறங்கிய ராகவன் சீதாவை அழைத்து கொண்டு கோவிலுக்குள் வந்தான். ராகவன் வருவதை பார்த்து அங்கிருந்த அனைவருக்கும் அப்பொழுதுதான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. சீதாவின் கையில் கட்டுப்போட்டிருக்க அங்கிருந்த அனைவருமே அவளை நலம் விசாரித்தனர். பரமேஸ்வரி, சுந்தரேசன் இருவரும் சீதாவிடம் நலம் விசாரிக்க சீதா நடந்தவற்றை அனைத்தையும் கூறினாள். அதை கேட்டு பரமேஸ்வரிக்கு மிகவும் கவலையாக இருந்தது. நேரம் சென்று கொண்டே இருக்க ஐயர் அனைவரையும் அழைக்க ஐயர் பூஜைகளை செய்ய தொடங்கினார். சிறிது நேரத்திற்கு பின் குலதெய்வ கோவிலில் பூஜைகள் நல்லபடியாக நடந்து முடிந்தது. சுந்தரி சீதாவிடம், சீதா உனக்கு இப்ப பரவாயில்லையா என்று கேட்க சீதா அவருக்கு பதில் கூறினாள். சீதாவுக்கு அடிபட்டு இருப்பதால் கவினை அவளிடம் கொடுக்காமல் இருந்தனர். ஆனால் சீதாவுக்கு கவினை பார்க்க பார்க்க அவனை தூக்கி கொஞ்ச வேண்டும் என்று ஆசையாக இருந்தது. பூஜைகள் முடிந்து அவரவர் அவருடைய வீட்டிற்கு சென்றனர். வீட்டிற்கு வந்த சீதாவிடம் ராகவன், கொஞ்ச நேரம் வந்து படுபட்டு என்று கூற சுந்தரியும், ஆமா சீதா போய் கொஞ்ச நேரம் படு என்றாள். அவள் சரி என்று தலையசைத்தவள் தன் அறையை நோக்கி சென்றாள். ராகவன் அவள் முகமாற்றத்தை கவனித்தவன், என்னாச்சு பட்டு, ஏன் இப்படி இருக்க, எதனா சொன்னாங்களா என்று கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, எனக்கு கவினை தூக்க முடியல, அதை நினச்சி ரொம்ப கவலையா இருக்கு என்றாள். இவ்வளவுதான பட்டு, இரு வரேன் என்று கூறியவன் சென்று சுந்தரியிடமிருந்து கவினை அழைத்து வந்தான். தன் அறைக்கு வந்த சீதாவின் அருகில் அவனை அமர வைத்தான். அவனை பார்த்த சீதா வெகு நாட்கள் கழித்து அவனை கொஞ்சி விளையாடி கொண்டிருந்தாள். அவள் குழந்தையுடன் பேசி விளையாடுவதை பார்த்த ராகவனுக்கு நிம்மதியாக இருந்தது. கவின் விளையாடுறபடியே சீதா மடியிலேயே படுத்து உறங்கியிருந்தான். அவள் அவன் தலையை மெல்ல வருடியவள் ஆசையாக கவினையே பார்த்து கொண்டிருந்தாள். அவனும் அவள் பார்வையின் அர்த்தம் புரிந்தவன் அவளை நெஞ்சோடு அணைத்து கொண்டு, பட்டு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி கவலைப்பட்டுட்டு இருக்காதடி, நம்மளுக்கு சரியான நேரத்துல பாப்பா பிறக்கும் என்று கூறியவன் அவளின் நெற்றியில் முத்தமிட்டான். சீதா தன் மடியில் இருந்த கவினை மெத்தையில் படுக்க வைத்தவள் ராகவனின் புறமாக திரும்பி அவனை கட்டி அணைத்தபடி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா, வர வர நம்மளுக்கு குழந்தை பிறக்காது அப்படின்னு தான் தோணுது என்றாள். அதை கேட்டவன் அவள் தாடையை பற்றி தன்னை பார்க்கச் செய்தவன், பட்டு என்ன இந்த மாதிரியெல்லாம் பேசிட்டு இருக்க, இன்னொரு தடவை நீ இந்த மாதிரி பேசுனா அத்தோட நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன் பட்டு என்றான். சீதா, மாமா என் மனசுக்கு அதுதான் படுது என்று கூற ராகவன், அது எல்லாம் ஒன்றும் இல்லை பட்டு, நமக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும், நான் சொல்கிறேன்ல என்று கூறினான். அவள் கலங்கிய கண்களை துடைத்தபடி கவின்புறமாக திரும்பி அவனை அணைத்தபடி படுத்து கொண்டாள். அவன் தன்னவள் படும் வேதனையை விட 1000 மடங்கு தன்னுள் வேதனை இருந்தாலும் அதையெல்லாம் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அனைவர் முன்பும் சிரித்து பேசிக்கொண்டிருந்தான். தன் முகம் சிறிது வாடினாலும் சீதா எளிதில் கண்டுபிடித்து விடுவாள் என்பதில் கவனமாக இருந்தவன் தன் முகத்தில் சிறு மாற்றத்தை கூட வரவிடாமல் பார்த்து கொண்டான். உறங்கும் சீதா கவின் இருவரையும் மாறி மாறி பார்த்தவன் மனதுக்குள், கடவுளே, எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு, எங்களுக்கு கண்டிப்பா ஒரு குழந்தை பிறக்கும் என்று நினைத்து கொண்டவன் உறங்கிக் கொண்டிருந்தவளின் நெற்றியில் முத்தமிட்டு அங்கிருந்து எழுந்து சென்றான். காளி ராகவனை பார்ப்பதற்காக ராகவன் வீட்டிற்கு வந்திருந்தான். அந்நேரம் ராகவனும் தங்கள் அறையிலிருந்து வெளியில் செல்ல அங்கே காளி வருவதை பார்த்தவன், அண்ணா வாங்க, என்னண்ணா இப்போ வந்திருக்கீங்க என்று கேட்க, இல்லடா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்றான். அந்த கோபிநாத்தையும் விக்ரமையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கடா என்று கூற, என்னண்ணா சொல்ற, எப்படி என்றான். உனக்கு ஆக்சிடென்ட் ஆன இடத்துல ஒரு கேமரா இருக்கு ராகவா, அதை எடுத்து பார்த்துருக்காங்க. அந்த கேமராவில் உன்னை இடித்த லாரியோட நம்பர் தெளிவாகவே இருக்குது. அந்த நம்பரை வச்சு லாரியை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஓனரை விசாரித்ததில் லாரி 3 நாளைக்கு முன்னாடியே காணாமல் போயிருக்குன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க என்றான் காளி. என்னன்னா ரொம்ப குழப்பமா இருக்கு, என்னதான் சொல்கிற என்று ராகவன் கேட்க, ராகவா உனக்கு என்ன புரியலையா? லாரியை திருடுனது லிங்கம் ஆளுங்க தான், அதை வச்சு தான் உனக்கு ஆக்சிடென்ட் பண்ணியிருக்காங்க. அந்த லாரியை ஓட்டுனவனை பிடிச்சு அடித்து விசாரித்ததில் அவன் எல்லா உண்மையையும் சொல்லிட்டான். அவங்க 2 பேரும் இருக்கக்கூடிய இடத்தையும் சொல்லிட்டான். அதனால் போலீஸ் அவங்க 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவங்க ஜென்மத்துக்கும் வெளியில் வர முடியாதபடி நான் பார்த்துக்கிறேன், நீ சீதாவை பத்திரமா பார்த்துக்கோ என்று கூற அப்பொழுதுதான் அவனுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. சீதா இங்கேயே இருக்கட்டும், நீ மட்டும் ஆஃபீஸ்க்கு போறியா என்று காளி கேட்க, இல்லைன்னா என்னால் பட்டுவை விட்டுட்டு இருக்கவே முடியாது, நான் பட்டுவை பத்திரமா பார்த்துக்கிறேன் என்றான். நான் சொன்னா இதுக்கு மேலே நீ கேட்க மாட்ட, சரி எப்போ கிளம்புற என்று கேட்க, நாளைக்கு ஈவினிங் கிளம்புறேன் அண்ணா, பட்டு கோவிலுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, நாளைக்கு காலையில் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு ஈவினிங் போகலாம்னு இருக்கேன் என்றான். அதை கேட்ட காளி சரிடா என்றவன் ராகவனை உற்று பார்த்து, டேய் உனக்கு எதுனா பிரச்சனையா என்று கேட்டான். இல்லைண்ணா, என்னாச்சு, ஏன் இப்படி கேட்குற என்று கேட்க, ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் உன்னை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், உன்கிட்ட ஏதோ வித்தியாசமாக இருக்குது, மனசில் எதுனா குழப்பிக்கிட்டு இருக்க என்று கூற, அதெல்லாம் ஒன்றுமில்லைண்ணா என்று கூறியவன் அதற்கு மேல் அங்கு நிற்காமல் நேராக வெளியில் சென்றான். செல்லும் ராகவனை பார்த்த காளி, எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியாதாடா, என்னமோ இருக்கு, நீயா சொல்ற வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்று கூறியவன் தன் வீட்டிற்கு சென்றான். வீட்டிலிருந்து வெளியே வந்த ராகவன் தன் வண்டியை எடுத்துக்கொண்டு நேராக தோட்டத்திற்கு செல்ல சரவணன் ஆட்களுடன் பேசிக்கொண்டே இருந்தான். ராகவன் தன் வண்டியை நிறுத்திவிட்டு உள்ளே வர அவனை பார்த்து சரவணன், வா மச்சான் என்றான். என்னடா மச்சி, வேலையா இருக்கியா என்று ராகவன் கேட்க, வேலையெல்லாம் ஒன்றுமில்லடா, நீ வா என்று கூறியவன் அந்த தென்னந்தோப்புக்குள் அழைத்துச் சென்றான். தோப்புக்குள் வந்த இருவரும் ஒரு இடத்தில் அமர்ந்தனர். ராகவன் ஏதும் பேசாது அமைதியாக இருக்க அவனின் கவலையை முகத்தில் பார்த்த சரவணன் அவன் அருகில் சென்று, என்னடா மச்சான், ஏன் ஒரு மாதிரியா இருக்க? நீ ஏதோ மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கன்னு மட்டும் நல்லா தெரியுது என்றான். அவன் கண்கள் கலங்க ராகவனை பார்த்து, என்னால முடியலடா மச்சான், ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று கூறினான். டேய் மச்சான், என்னடா என்று அவன் கைகளை பற்றி ராகவன் அதற்கு மேலும் தாங்காது சரவணனை கட்டி அணைத்தபடி அழுதான். டேய் மச்சான், நான் ரொம்ப பெரிய பிரச்சனையில இருக்கேன்டா என்று கூறி டாக்டர் கூறிய அனைத்தையும் கூறினான். அதை கேட்டு சரவணனுக்கு மனது மிகவும் கஷ்டமாக இருந்தது. அட பாவி, இவ்வளவு பெரிய விஷயத்த மனசுல போட்டுட்டு எப்படிடா இருக்க என்று கேட்க அவனிடமிருந்து பிரிந்தவன், நான் இதை சொல்லி இருக்க மாட்டேன்டா மச்சான், ஆனா என்னால தாங்க முடியலடா, நானும் மனுஷன்தானே என்றான். அதை கேட்ட சரவணன், இப்போ என்னடா, தங்கச்சிக்கு லேட்டா குழந்தை பிறக்கும் அவ்வளவுதானே, இதுக்கு ஏண்டா போய் அழுதுகிட்டு இருக்க, நீ தான் நம்பிக்கையா இருக்கணும், இதெல்லாம் ஒண்ணுமில்லடா, எல்லாம் கூடிய சீக்கிரத்துல சரியாயிடும் என்று அவன் கூற, எனக்கு நம்பிக்கை இருக்குடா, ஆனா இப்பெல்லாம் ஒரு குழந்தைய பார்த்தா பட்டு ஒவ்வொரு தடவையும் கஷ்டப்படுறத பார்த்துட்டு என்னால் வேதனைப்படாம இருக்க முடியலடா, நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன் என்று கூற, சரி முதல்ல நீ இங்க இருந்து தங்கச்சியை ஊருக்கு கூட்டிட்டு போ, இங்க இருந்தா இன்னும் கஷ்டம் அதிகமாக தான் இருக்கும் என்று சரவணன் கூற, அதை கேட்ட ராகவன், நானும் அதை தாண்டா பார்க்கறேன், நாளைக்கு சாயங்காலமே கிளம்பலாம்னு இருக்கோம், பட்டு ஏதோ கோவிலுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அவளை கூட்டிட்டு போயிட்டு வந்தனா நாளைக்கு சாயங்காலமே இங்கிருந்து கிளம்பிடுவேன் என்று கூற, அவன் தோளை தட்டியவன், எதுக்கும் கவலைப்படாத மச்சான், எல்லாமே நல்லபடியா நடக்கும், நம்பிக்கையா இரு, நம்பிக்கை என்னைக்குமே வீணாகாது என்றான். ராகவனும் சரி என்று தலையாட்டினான். இவ்வளவு நேரம் மனதில் அழுத்தி கொண்டிருந்த ஒரு பாரம் இப்பொழுது விலகியது போல் இருக்க ராகவன் மனம் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. இருவரும் மாலை வரை பேசிக் கொண்டிருந்தனர். திடீரென்று சரவணன் போன் அடிக்க போனை எடுத்து பார்த்தவன் அதில் சுந்தரேசன் எண் இருந்தது. என்னடா தாத்தா எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு என்று கூறியவன் அட்டன் செய்து காதில் வைத்து, சொல்லு தாத்தா என்று கூறினான். டேய், நான் பாட்டி பேசுறேன்டா என்று பரமேஸ்வரி கூற, சொல்லு பாட்டி, என்ன விஷயம் என்றான். ராகவன் எங்கடா இருக்கான் என்று கேட்க, இதோ பக்கத்துல தான் இருக்கான் என்று கூற போனை ராகவனிடம் கொடுத்தான். டேய் பேராண்டி, எத்தனை தடவை ஃபோன் போடுறது, ஃபோனை எடுக்கவே மாட்டேங்கிற என்று கேட்க ராகவனுக்கு அப்போதுதான் ஃபோனை வீட்டில் வைத்துவிட்டு வந்தது நினைவுக்கு வந்தது.
ஃபோனை வீட்டில் வச்சுட்டேன் பாட்டி, என்ன விஷயம் சொல்லுங்க என்று ராகவன் கேட்க, அதெல்லாம் ஒன்றுமில்லடா, சீதா உன்னை கேட்டுக்கிட்டே இருந்தா, அதான் உனக்கு ஃபோன் பண்ணேன், சீக்கிரம் வீட்டுக்கு வா என்று கூற சரி என்றவன் ஃபோனை வைத்துவிட்டு சரவணனிடம் கூறிவிட்டு வீட்டிற்கு வந்தான். வீட்டிற்கு வந்தவன் தன் அறையை நோக்கி செல்ல போக செல்வி, டே ராகவா கொஞ்சம் நில்லு என்று கூற செல்வியின் குரல் கேட்டு நின்ற ராகவன், என்னம்மா எதுக்கு இவ்வளவு வேகமா வரீங்க, என்ன விஷயம் என்று கேட்டான். செல்வி அவன் கையை பற்றி தன் அறைக்கு அழைத்து வந்தவர், ராகவா சீதாவுக்கு என்ன ஆச்சு? முன்னாடி மாதிரி இங்க யார்கிட்டையும் பேசவே மாட்டேங்கிறா, அமைதியா இருக்கா, அவளை பார்க்கும்போது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு ராகவா என்றார். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்க எதுக்கு அப்படியெல்லாம் யோசிக்கிறீங்க? அன்னைக்கு நடந்த விஷயத்திலிருந்து எல்லார்கிட்டையும் பேசுறதுக்கு ரொம்பவே பயப்படுறாமா. யார்கிட்ட நான் பேசுனா எங்கடா குழந்தைய பத்தி கேட்க போறாங்கன்னு யோசிக்கிறா. இதனால தான் அவளை நான் இங்கே கூட்டிட்டு வர்றதுக்கே யோசிச்சுட்டு இருந்தேன். தாத்தா கோவிலில் பூஜைன்னு சொன்னனால தான் நான் இங்கே அவளை கூட்டிட்டு வந்தேன். இல்லைன்னா நான் இங்கே கூட்டிட்டு வந்திருக்கவே மாட்டேன் என்றான். அவன் கூறியதை கேட்ட செல்விக்கு மிகவும் கவலையாக இருந்தது. ராகவா, இப்படியே போனா எப்படி? சீதா எப்பதான் பழைய நிலைமைக்கு வருவா என்று கேட்க ராகவன் தன் தாயின் கையை பற்றி, நீங்க எதற்கும் கவலைப்படாதீங்கம்மா, ஒரு குழந்தை பிறந்தா எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும் என்றான். நான் அதுக்கு தாண்டா ஆசைப்படுறேன். உனக்கும் சீதாவுக்கும் குழந்தை பிறந்துருச்சுன்னா நம்ம குலதெய்வத்துக்கே கெடா வெட்டி ஊருக்கே விருந்து போடுறேன்னு வேண்டிக்கிட்டு இருக்கேன்டா. அந்த தெய்வந்தான் உங்க விஷயத்துல கண்ணு திறக்கணும் என்று கூறியவர் கண் கலங்க ராகவன் அவரை சமாதானப்படுத்தினான். சாந்தி திண்ணையில் அமர்ந்திருப்பதை பார்த்த சரவணன், ஏய் என்னடி வெளியில உட்கார்ந்துட்டு இருக்க, வீட்டில் போய் உட்கார வேண்டியது தானே என்று கூறியவன் நேராக சென்று கை கால்களை கழுவி வந்தான். உனக்காக தாயா உட்கார்ந்துட்டு இருக்கேன், வர நேரம் ஆகும்னா ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல என்று கூற, மன்னிச்சிடுடி, எதுவும் ஞாபகத்தில் சொல்லலை. சரி நீ சாப்பிட்டியா என்றான். நான் இன்னும் சாப்பிடலை, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன், வா சாப்பிடலாம் என்று சாந்தி கூற சரி என்று தலையை அசைத்தவன் உள்ளே சென்று அமர அவனுக்கு உணவு எடுத்து வைத்தாள் சாந்தி. சாதத்தை பிசைந்தவன் அவளுக்கு ஊட்டியபடி தானும் சாப்பிட்டான். சீதா எப்படி இருக்காங்க? கோவில்ல கூட யார்கிட்டையும் சரியா பேசல, ரொம்பவும் அமைதியா இருந்தாங்க என்று சாந்தி கூற, ஆமா சாந்தி, நானும் கவனிச்சேன், என்கிட்ட கூட ரொம்ப பேசல, என்ன பண்றதுன்னு எனக்கும் புரியல, தங்கச்சியை நினைச்சு நினைச்சு ராகவா ரொம்ப கவலையா இருக்கான் என்றான். அதெல்லாம் ஒண்ணுமில்ல, எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும், நீ வேணா பாரு, அவங்களுக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கும் என்றாள். அப்படி மட்டும் நடந்தா அதை விட சந்தோஷப்படக்கூடியவன் நானாத்தான் இருப்பேன் என்று கூறி சாப்பிட்டு முடித்து படுக்க சரவணன் சாந்தியை இழுத்து அணைத்தவன் அவள் இதழில் தன்னிதழை பதிக்க அவளும் அவனை கட்டி அணைத்தபடி கண்களை மூடினாள்.
சரவணன் அவளின் இடையில் கை வைத்தவன் மெல்ல அவள் அணிந்திருந்த சேலையை அவிழ்க்க, சாந்தியோ, என்னங்க நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றாள். அவன் எரிச்சலாகி, ஏண்டி இவ்வளவு நேரம் அமைதியாத்தான் இருந்த, அது ஏன் உன்கிட்ட வரும்போது தான் எதனா கேப்பியா என்று கேட்க, சரி விடுமாமா, நான் காலையில் உன்கிட்ட அதை பற்றி பேசுகிறேன் என்று கூறி அவனை இறுக்கி அணைக்க, சரவணன் அவளின் கழுத்தில் முகத்தை புதைத்தவன் சிறு சிறு முத்தங்கள் வைத்தபடியே ஆடைகளை கழட்டியவாறு மெல்ல அவள் மீது படர்ந்தான். சாந்தி அவனை கட்டி அணைத்தபடி அவன் செயலுக்கு ஒத்துழைக்க சட்டென்று அவளிடமிருந்து விலகியவன், ஐயோ மறந்தே போயிட்டேண்டி என்று கூறி வேகமாக எழுந்து வெளியில் சென்றவன் பைக்கில் இருந்த ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தான். அதை பார்த்த சாந்தி, என்னாச்சு, எதுக்கு இப்படி ஓடினீங்க என்று கேட்க, இல்லடி அதை வாங்கிட்டு வந்தேன், மறந்து பைக்கிலே வச்சுட்டேன் என்று கூறி அந்த கவரில் இருந்த பாக்கெட்டை எடுக்க அதை பார்த்த சாந்தியின் முகம் சட்டென்று வாடியது. சரவணன் மீண்டும் சாந்தியை நெருங்கி அவள் கழுத்தில் தன் முகத்தை புதைத்து கைகள் கொண்டு அவளின் உடலை அளவெடுக்க, சாந்தியோ எந்த ஒரு உணர்வும் இன்றி அமைதியாக படுத்திருந்தாள். அவளின் மாற்றத்தை உணர்ந்தவன், என்னாச்சு, எதுக்கு இப்படி இருக்க, நல்லா தானே இருந்த என்று கேட்க, மாமா ஊர்ல எல்லாரும் எப்போ குழந்தை பெத்துக்க போறேன்னு கேட்குறாங்க மாமா. ஆனால் நீங்கள் என்னன்னா இப்போதைக்கு குழந்தை வேண்டாம்னு பாதுகாப்புக்காக இதை வாங்கிட்டு வரீங்க என்று கூறியவள் லேசாக கலங்கினாள். அவள் நிலைமையை புரிந்து கொண்டவன் அவளை இழுத்து தன் மார்போடு அணைத்தவன் அவள் நெற்றியில் முத்தமிட்டு, சாந்தி, உன் நிலைமை எனக்கு புரியாம இல்லை. எனக்கு மட்டும் நம்ம குழந்தை பெற்றுக்க கூடாதுன்னு ஆசை இல்லைன்னு நினைக்கிறியா? நான் ஒரு அனாதை சாந்தி. எனக்கு நிறைய குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசை. ஆனால் ராகவனுக்கு குழந்தை பிறக்கறதுக்கு முன்னாடி நம்ம குழந்தை பெத்தா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு என்றான். ஏமாமா, ராகவான்னா எதனா நினச்சிப்பாருன்னு பயப்படுறீங்களா என்று அவள் கேட்க, அவன் ஏண்டி எதனா நினச்சிக்க போறான்? என்கிட்ட நீ இன்னும் குழந்தை பெற்றுக்காம இருக்க, ஒழுங்கு மரியாதையா சீக்கிரம் குழந்தைய பெற்றுக்கோன்னு தாண்டி சொல்கிறான். ஆனால் எனக்கு தான் என்னமோ அவனுக்கு குழந்தை இல்லாமல் நான் குழந்தை பெற்றுக்கறத நினச்சா கஷ்டமாக இருக்குடி. சாந்தி, எனக்காக இது ஒன்று மட்டும் பண்ணடி. ராகவன் தாண்டி எனக்கு எல்லாமே. அவனே இப்படி கஷ்டப்படும்போது நான் குழந்தை குட்டின்னு இருந்தா என் மனசு இன்னும் கஷ்டமா இருக்குண்டி என்று கூறியவன் கண் கலங்கினான். அவனின் நிலையை புரிந்து கொண்டவள் அவன் கண்களை துடைத்துவிட்டு, எனக்கு உன் நிலைமை புரியுது மாமா. ஆனால் ஊரில் இருக்கிறவங்க எல்லாம் என்ன கேள்வி கேட்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்கு என்று கூற, அதை கேட்டவன், ஊரில் இருக்கிறவன் என்ன பார்த்துக்கல, ஊரில் இருக்கிறவன் எனக்கு சோறு போடலை, என்னை எடுத்து வளர்த்து பார்த்துக்கிட்டது எல்லாமே ராகவன் மட்டும்தான். அவனுக்காக நான் இதை கூட பண்ணலைன்னா மனுஷனே இல்லடி. அவன் குழந்தை பெத்துக்கட்டும், அடுத்ததா நம்ம குழந்தை பெத்துக்கலாம் என்றான். சாந்தி அவள் நிலையை புரிந்து கொண்டு ஏதும் பேசாது அவனை இறுக்கி அணைத்து கொள்ள, சரவணன் சரி வா தூங்கலாம் என்று கூறினான்.
என்னாச்சு மாமா, வேற எதுவும் வேண்டாமா என்று சாந்தி கேட்க, இல்லடி எனக்கு மூடே போயிடுச்சு என்று கூறியவன் அவளை தன் மார்போடு கட்டி அணைத்தபடி கண்கள் மூடியவன் மனதில் சொல்ல முடியாத வேதனை. தனக்கு ஏதேனும் ஒரு கஷ்டம் என்றால் கூட தாங்கிக் கொள்பவனால் ராகவனுக்கு ஏதேனும் ஒன்று என்றால் அவனால் தாங்கிக் கொள்ள முடியாது. கண்களை மூடி படுத்திருந்த சரவணன் மனதில் ஆயிரம் வேண்டுதலை இறைவனுக்கு வைத்தவன் கண்களை மூடி உறங்கினான். தன் அறைக்கு வந்த ராகவன் சீதா ஜன்னல் ஓரம் நின்று வானத்தை வெறித்தபடி பார்ப்பதை பார்த்தவன் அவளை பின்னிருந்து அணைத்தவன், என்னாச்சு பட்டு, தூங்கலையா என்று கேட்க அவன் புறம் திரும்பி அவனை கட்டி அணைத்தபடி தூக்கம் வரல மாமா என்றாள். அவளை தன் இரு கைகளால் அள்ளி மெத்தையில் சென்று அவளை படுக்க வைத்து தன் பாக்கெட்டில் இருந்த மாத்திரையை எடுத்து அவளுக்கு கொடுத்தான். அதை வாங்கியவள், இன்னமும் மாத்திரை போடணுமா மாமா என்று கேட்க, ஆமாம் பட்டு, நீ இன்னும் 2 மாசத்துக்கு இந்த மாத்திரை போட்டு தான் ஆகணும் என்று கூறியவன் அவளுக்கு தண்ணீர் கொடுக்க அதை வாங்கி அவளும் போட்டுக்கொண்டாள். அவளிடமிருந்து தண்ணீர் வாங்கியவன் அங்கிருந்த டேபிளில் வைத்து தானும் அவள் அருகில் படுத்துக்கொண்டான். சீதா அவனை இறுக்கமாக கட்டி அணைத்தவள், மாமா நாம நாளைக்கு ஊருக்கு போறோமா என்று கேட்க, ஆமாம் பட்டு, நாளைக்கு காலையில சாமி கும்பிட்டு முடிச்சிட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம் என்றான். அதை கேட்டவள் சரி என்று தலையசைக்க அவனும் அவள் நெற்றியில் முத்தமிட்டபடி அவளை அணைத்து கொண்டு உறங்கினான். இக்கதை தொடரும். இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.